காளியின் அருள்வாக்கு மந்திரம், பில்லி, சூனியம், ஏவல், செய்வினை கோளாறு, குடும்ப பிரச்சனை, தொழில் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, கணவன் மனைவி vasiyam, குழந்தையின்மை, பேய், முனி கோளாறு, மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோய், மஞ்சள் காமாலை, சர்க்கரை நோய் போன்ற நோய்கள் காளியின் அருளால் முழுமையாக தீர்க்கப்படும். மேலும் பௌர்ணமி அமாவாசை நாட்களில் அக்கினி சட்டி எடுத்தல், சிறப்பு யாக பூஜைகள் மற்றும் மாதந்தோறும் கிடா வெட்டு.
வணக்கம். இன்றைக்கு பதிவில் நாம பார்க்க இருப்பது மாந்திரிகம் செய்யக்கூடிய அகோர மயான காளி விஷயம் பத்தி தான் நாம பார்க்க போறோம். நாம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி Kali manthirigam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வரக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான மாந்திரிக தகவலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். மாந்திரிகம் செய்யக்கூடிய அதிசக்தி வாய்ந்த அகோர மயான காளி. மயான காளி ஒரு அதிசக்தி வாய்ந்த ஒரு தெய்வம். அதே போல மயான காளிக்குங்கிறது தனியாக ஒரு ஆலயமே இருக்காது. எதனால அப்படின்னாக்க, இது ஒரு அகோரமான தெய்வம், இதை வைத்து வழிபடக்கூடியவங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இதை வணங்க விடாமே தடுத்து வந்திருக்கிறாங்க முன்னோர் காலங்கள்ல. இதெல்லாம் எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, உண்மையிலேயே சொல்ல போனா மயான காளியை வழிபடுறவங்க என்னைக்குமே குறையில்லாத ஒரு ஆளா வாழ்வாங்க. அதே போல அவர்களுக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து விஷயங்களையும் செய்து கொடுக்கக்கூடிய ஒரே தெய்வம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மயான காளி மட்டும்தான். மயான காளியை யாரு ஒருவர் வைத்து வணங்குகிறாரோ அவர்களுக்கு எந்த ஒரு குறையுமே இருக்காது. உதாரணத்துக்கு செல்வ வளங்கள் என்னைக்குமே அவங்களுக்கு, பணங்காசு என்னைக்குமே அவங்களுக்கு தட்டவே தட்டாது. அதாவது பார்த்தீங்கன்னா குறையில்லாத செல்வங்கள் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதே போல அவர்களுக்கு ஏதாவது ஒரு மாந்திரிகள்னால ஏவல்கள் வந்தாலும் சரி, வேறு ஏதாவது கிரக கோளாறுகள்னால அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வந்தாலும் சரி, அதை அவங்க கிட்ட நெருங்க விடாம அதை தடுத்து அவங்களுக்கு உண்டான பாதுகாப்புகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரே தெய்வம் மயான காளி மட்டும்தான். அதனால நம் முன்னோர்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்க மயான காளியை வைத்து மாந்திரிக வேலைகள் தனக்குத்தானே தேவைப்படக்கூடிய அனைத்து விதமான வேலைகளையுமே செஞ்சுக்கிட்டாங்க. இந்த மயான காளியினுடைய குணம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க, தன்னை வணங்கக்கூடியவனுக்கு எதை கேட்டாலும் செய்து கொடுக்கக்கூடிய ஒரே தெய்வம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மயான காளி தான். தன்னை வணங்குறவன் நல்லது கேட்டாலும் செய்து கொடுக்கும், கெடுதல் கேட்டாலும் செய்து கொடுக்கும். அதனால இதை வந்து மாந்திரிகத்துல முன்னுரிமை கொடுத்து இதற்கு வழிபாடு நடத்தி வந்தாங்க. அதே போல பார்த்தீங்கன்னாக்க இந்த மயான காளியினுடைய ஆலயம் எங்கேயுமே இருக்காது. மாந்திரிகம் செய்யக்கூடிய இடங்களை தவிர மற்ற எந்த இடத்துலையுமே இருக்காது. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதனாலதான்.
அதற்கு இதுதான் முக்கியமான ஒரு காரணம். தன்னை வணங்கக்கூடிய யாருக்குமே அவள் கேட்கக்கூடிய ஒரு தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு தெய்வமாகிடும். அதே போல மயான காளியை வைத்து பூஜை செய்யக்கூடிய இடத்துல போயிட்டு உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட போனீங்க அப்படின்னாக்க எப்பேற்பட்ட ஏவல்கள்ல பாதிக்கப்பட்டிருந்தாலும் அதை நொடி பொழுதுல குணப்படுத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மாந்திரிகவாதியா திகழ்வாங்க. அந்த மாந்திரிகர்கிட்ட எந்த பிரச்சனைன்னு போனாலும் சரி உடனே குணப்படுத்திடுவாங்க. அதே போல ஏவல் செய்வதற்கும் அதி சக்தி வாய்ந்த தெய்வமாக இருக்கும். ஒருவருக்கு ஏவல் பண்றோம் அப்படின்னா டைம் குறிச்சு நேரம் குறிச்சு அவங்கள பழி வாங்கலாம். எந்த வேலைனாலும் சரி மாந்திரிகத்துல அஷ்டகர்ம எட்டும் செய்யக்கூடிய ஒரே தெய்வம் மயான காளி தான். அதனால எந்த வேலை கொடுத்தாலுமே அதை நொடி பொழுதுல செய்யக்கூடிய ஒரே தெய்வம் மயான காளி. அதே போல மயான காளியை வழிபாடு நடத்துறவங்க என்னைக்கும் யாருக்கும் அஞ்சி நடக்க மாட்டாங்க. எதுவா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன், என்னால இது முடியும் அப்படின்னு சொல்லி வீர நட போட்டு வாழ்வாங்க. ஏன் அப்படின்னாக்க அவங்களுக்கு இருக்கக்கூடிய பக்க பலமாக இருக்கக்கூடிய ஒரே தெய்வம் மயான காளி. அதே போல இந்த காளியை வைத்து கும்பிடக்கூடியவங்களாம் பார்த்தீங்கன்னாக்க எந்த தெய்வத்தையும் ரொம்ப எளிமையான முறையில கட்டுப்படுத்தலாம். அதாவது எந்த ஒரு மாந்திரிகவாதியையும் கட்டுப்படுத்தலாம். அவங்களுடைய தெய்வத்தை அவங்க கிட்ட இருந்து விலக்கி வைக்கலாம். எந்த ஒரு மாந்திரிகரையுமே நொடி பொழுதுல கட்டலாம். அதே மாதிரி மற்ற மாந்திரிகர்கள் இந்த மயான காளியை வைத்து வழிபடக்கூடியவங்களை கட்டுப்படுத்தலாமா, கட்டு போடலாமா, அவங்களுடைய வாக்கு சொல்லக்கூடியது ஏவல் செய்யக்கூடிய முறைகளை அவங்க கிட்ட இருந்து பிரிச்சு எடுக்கலாமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா வாய்ப்பே கிடையாது. அதனாலதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாந்திரிகருமே மயான காளியை வழிபட ஆரம்பிக்கிறாங்க. இந்த மயான காளியை யாரெல்லாம், அதாவது அகோர மயான காளியை யாரெல்லாம் வசியப்படுத்தியிருக்காங்களோ அவங்க அனைத்து விதமான வேலைப்பாடுகளிலுமே ரொம்ப சிறந்து விளங்குவாங்க. அதே போல மற்ற சாமானிய ஒரு மனிதர்கள் நானும் மயான காளியை வணங்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வணங்கலாம். மயான காளியை வணங்குறதுனால உங்களுக்கு எந்த ஒரு தீமையும் ஏற்பட போறது கிடையாது. யாரெல்லாம் மயான காளியை வணங்குறாங்களோ அவங்களுக்கு அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க மயான காளியை வீட்டில் வச்சு வழிபடக்கூடாது, அந்த குடும்பத்தை அழிச்சிடும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. எந்த ஒரு தெய்வமும் யாரையும் அழிப்பதற்காக கிடையாது. தன்னை வணங்கக்கூடியவங்களை வாழ வைப்பது தான் தெய்வம். நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க, ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, ஐயா இந்த மாதிரி நான் காளியை வழிபட்டோம் அப்படின்னாக்க எங்களுக்கு பிரச்சனை வருமா, காளி வழிபடுறவங்க குடும்பம் நல்லா இருக்காதுன்னு சொல்றாங்களே அப்படிலாம் சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. அப்படிலாம் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. நீங்கள் காளியை முறையாக வணங்கி வந்தீங்க அப்படின்னாக்க அந்த காளியும் உங்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களையுமே செய்து கொடுக்கும். அதே போல் இந்த மயான காளியை வழிபடக்கூடியவங்க வியாபாரம் செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, மற்ற எந்த ஒரு வேலைகள் செய்யக்கூடிய இருந்தாலும் சரி, இந்த மயான காளியை வணங்கிட்டு போனாங்க அப்படின்னாக்க அவங்க போகக்கூடிய காரியம் ரொம்ப சிறப்பான ஒரு வெற்றி கிடைக்கும். இப்போ இந்த மயான காளியினுடைய வசிய முறையை பார்க்கலாம். அதாவது பூஜை முறையை எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். வீட்டில் வைத்து வழிபடக்கூடியவங்க உங்களுடைய வீட்டில் வச்சுக்க வேண்டாம். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது ஒரு இடம் இருந்துச்சு அப்படின்னாக்க உனக்கு இதுதான் இடம் அப்படின்னு சொல்லி ஒரு பிடிமண் வச்சு அல்லது ஏதாவது ஒரு கல் எடுத்து வச்சு நீங்கள் வணங்கி வந்தாலே போதும், உங்களுக்கு அந்த இடத்துல எப்பொழுதுமே மயான காளி துணையாக இருப்பாங்க. அதே போல் சாதாரண மனிதர்கள் வீட்டை வச்சு வழிபடக்கூடியவங்க என்ன பண்ணணும் அப்படின்னாக்க, மாதம் அமாவாசை அமாவாசைக்கு ஏதாவது ஒரு காவு மட்டும் கொடுத்தாலே போதும், வேற எதுவுமே செய்ய வேண்டாம். நீங்கள் மற்ற நாட்கள்லாம் அதை நினைச்சு நீ இந்த மயான காளி எனக்கு தேவையான விஷயங்கள் நீ செஞ்சு கொடுக்கணும், என்னைக்கும் நீ எனக்கு பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி மட்டும் நீங்கள் ஏதாவது ஒரு கல் எடுத்து வச்சாலோ அல்லது ஒரு வேப்ப மரத்தை வேப்பங்கன்று நட்டு வச்சாலோ நட்டு வச்சு அதற்கு உண்டான பெயர் கொடுத்து நீ இதுதான் அப்படின்னு சொல்லி வணங்கி வந்தாலே போதும், உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு முறை ஒரே ஒரு காவு கொடுத்தாலே போதும். மற்ற நாட்களும் ஏதாவது பத்தி சூடம் மட்டும் கொளுத்தி வச்சுட்டு நீங்கள் நல்லபடியாக உங்களுடைய தேவைகளுக்கு வேண்டிக்கிட்டு போகலாம். ஆனால் இந்த மாந்திரிகம் பார்க்கக்கூடியவர்கள் வேறு மாதிரியான முறையில் பூஜை பண்ணணும். அதை நான் இப்போ சொல்கிறேன். அமாவாசை அன்னைக்கு தான் இந்த பூஜையை ஆரம்பிக்கணும். அதாவது மாந்திரிகம் பார்க்கக்கூடியவங்க அமாவாசை அன்னைக்கு தான் இந்த பூஜையை ஆரம்பிக்கணும். பூஜை எங்கே பண்ணணும்னு பார்த்தீங்கன்னாக்க முதல் நாளும் கடைசி நாளும் மயானத்தில் இந்த பூஜையை பண்ணணும். அதே மாதிரி இதுக்கு இந்த பூஜைக்கு உண்டான பூஜை பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவல், பொரி, கடலை, பத்தி, சூடம், சாம்பிராணி. அதுக்கு அடுத்ததா பழ வகைகள். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்க பயர் வகைகள். அதுக்கு அடுத்ததா கருவாடு, முட்டை, கீரைத்தண்டு. இது மூணும் செஞ்சு மூணும் கலந்ததா அவிச்சு நீங்க வைக்கணும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்க காவு கொடுக்கறதுக்கு ஒரு கோழி ஒன்று வச்சுக்கணும். கோழி பார்த்தீங்கன்னா கருங்கோழியா இருக்கணும். கருங்கோழி தான் காவு கொடுக்கணும். அதே போல நீங்க ஒரு சின்னதா ஒரு சிலை ஒன்று செஞ்சுக்கலாம். மயான காளியினுடைய சிலை ஒரு அடிக்கு உள்ளார இருக்கிற மாதிரி நீங்க செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்க நீங்க பூஜை செய்யறதுக்கு அதே மாதிரி பூஜை செய்யக்கூடிய இடத்திற்கு எடுத்துட்டு போறதுக்கு ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும். சின்ன ஒரு சிலை பார்த்தீங்கன்னா ரொம்ப விலை கம்மியாக தான் இருக்கும். தேவைப்படுறவங்க அது மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. என்னால் சிலை செஞ்சு வாங்க முடியாதுங்கய்யா அப்படின்னு இருக்கக்கூடியவங்க ஏதாவது ஒரு கல் ஒன்று எடுத்து வச்சு அதற்கு நீங்கள் இதுதான் இந்த மயான காளி அப்படின்னு சொல்லி பேர் சூட்டி வச்சுக்கிட்டீங்கன்னாவே போதும், உங்களுக்கு அது வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். பொதுவாக இது மாதிரியான விஷயங்கள் செய்யணும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக ஒரு சிலை உருவம் அதற்கு வேணும். நீங்கள் மரத்தினால செஞ்சு வச்சுக்கிட்டாலும் சரி, அதாவது கருங்காலி சிலையிலையும் செஞ்சு வச்சுக்கலாம், அல்லது கல் சிலையிலையும் செய்யலாம், அல்லது மண்ணிலையும் செய்யலாம். மண்ணில் செய்யறது நீங்கள் அதிகமாக வெளியில போகிற இடத்து பூஜை செய்யக்கூடிய இடத்திற்கு எடுத்துகிட்டு போக முடியாது. அதனால கல்லில் செஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பு. அதே போல கருங்காலி கட்டையிலையும் செய்யறது அதை விட சிறப்பான ஒரு விஷயம்.
நீங்கள் பூஜை செய்யும் பொழுது இந்த மாதிரி விஷயங்களை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்க ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி ஒரு சிலையை வடிவம் உள்ள ஒரு காளியை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னாக்க அதற்கு முறையான அபிஷேகம், ஆராதனை இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா அதுக்கு அலங்காரங்கள் செய்யணும். அதே மாதிரி அதற்கு எந்திரங்கள் வைக்கணும். எந்திரம் நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் வரைஞ்சி அதற்கு சித்தி சுத்தி பண்ணி அந்த சிலையினுடைய அடிப்பகுதியில் வச்சு மேலே நீங்கள் அஷ்டபந்தன மருந்துன்னு சொல்லி நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதை வச்சு நீங்கள் வச்சிட்டீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு அந்த காலினுடைய முழுமையான சக்தி கிடைக்கும். ஒரு பூஜை செய்கிறீங்க அப்படின்னா அந்த பூஜைக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய மந்திர உருக்கள் உடனே ஏறும். இது எல்லாமே முறையாக செஞ்சு வச்சுக்கிட்டதுக்கப்புறம் நீங்கள் அந்த காளிக்கு பூஜை பண்ணணும். நீங்கள் பூஜை பண்ணக்கூடிய திசை தெற்கு முகமாக இருந்து பூஜை பண்ணணும். அதே மாதிரி அந்த காளி வடக்கு முகமாக இருக்கணும். அந்த காளிக்கு முன்னாடி நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னாக்க, நீங்கள் ஒரு வாழை இலை விரித்து அதற்கு உண்டான அனைத்து விதமான படையல் பொருளையும் வைக்கணும். படையல் பொருள் வச்சு அதற்கு காவு கொடுக்கணும். காவு கொடுத்ததுக்கு அப்புறமா அந்த கோழியினுடைய கோழியாக இருந்தாலும் சரி, அல்லது அதற்கு மேலே உங்களுக்கு நான் பெரிய பலி கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா ஒரு ஆடு, கோழி, பன்றி இது மாதிரியான முறைகள்லாம் கொடுக்கலாம். அப்படி கொடுத்து அதனுடைய ஈரலை எடுத்து சுட்டு வைக்கணும். அந்த கறியை ஈரெல்லாம் சுட்டு வச்சு அதற்கு மறுபடியும் நெய்வேத்தியம் பண்ணணும். நெய்வேத்தியம் முடிச்சதுக்கு அப்புறமா இதற்கு உண்டான மந்திர உரு கொடுக்கணும். இதனுடைய பூஜை 48 நாள் பண்ணணும். முதல் நாளும் கடைசி நாளும் மயானத்தில் பண்ணணும். மற்ற நாட்களில் உங்களுடைய வீடுகளிலே நீங்கள் பண்ணாலும் சரி, அல்லது ஏதாவது ஒரு வனப்பகுதிகளில் பண்ணாலும் சரி, இதற்குன்னு ஒரு இடம் ஒதுக்கி நீங்கள் பூஜை பண்ணுறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த காளி சரியாக ஒரு மண்டலத்தில் உங்களுக்கு சித்தி ஆகிடும். சித்தி ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான விஷயங்களும் செய்து கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு தவறான வழிகளில் செல்லாம பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த காளியை வணங்கக்கூடியவங்க எதை வேணும்னாலும் சாதிக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு உங்ககிட்ட வந்து ஒரு யாரோ ஒருவர் சண்டை போடுறாங்க. அந்த சண்டையில அவங்களுக்கு ஏதாவது ஒரு வாக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா அது அப்படி நடந்துடும். அதனால மயான காளியை வழிபடுறவங்க கண்டிப்பா அடுத்தவங்களுக்கு ஆபத்து ஏற்படுத்தாம இருக்கிறது ரொம்ப நல்லது. எதனால அப்படின்றது நீங்க சொல்ற வார்த்தை உடனே நடக்கும். அதனால அந்த மாதிரியான முறைகள்லாம் கொஞ்சம் நிறுத்திக்கலாம். அதே போல கெட்ட வழிகளில் போகக்கூடாது. இந்த மயான காளியை வழிபடுறவங்க ரொம்ப ஒரு முக்கியமாக கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, கெட்ட வழியில் போனீங்க அப்படின்னாக்க இந்த மயான காளி உங்களையே அழிக்கும். அதனால நீங்க செய்யக்கூடிய வேலைகள் நல்ல விஷயத்துக்கு மட்டும் பயன்படுத்துங்க. யாருக்கெல்லாம் மயான காளி, அதாவது அகோர மயான காளியுடைய வசிய முறை வேணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பா எடுத்து பயன்பெறுங்க. எல்லாருக்கும் தேவைப்படக்கூடிய அதிசக்தி வாய்ந்த தெய்வம். இதோட மந்திரம் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. தேவைப்படக்கூடியவங்க எடுத்து முறையான பூஜை செஞ்சு முறையான உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கோங்க. தொடர்ந்து Kali manthirigam யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே வரக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான மாந்திரிக தகவலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக வரும். மேலும் ஒரு நல்ல ஒரு ஆன்மீக தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.